ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
மார்க்கு 6:46. அவர் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். யாரும் இல்லையே என விரக்தியின் விளிம்பில் வேதனைப்படும் தனிமை கொடுமை. எல்லாவற்றையும் விரும்பி விட்டுவிட்டு இறைவனோடு இணைந்திருக்கும் தனிமை ஒருவித இனிமை. இறையருளில் நிரம்ப வெறுமையாக்கிக் கொள்வதும் இறை உறவில் இணைய தனிமைப்படுத்திக் கொள்வதும் இறையாண்மையில் வளர மிக அவசியம். பரபரப்பாய் பல வேளையில் பலவற்றில் ஈடுபட்டிருந்தாலும் சூரியன் உலகை காணும் முன் கருக்களோடு எழுந்து தனிமையில் ஜெபிக்கும் பொழுது நம் கண்கள் இறைவனை காணும் பேறு பெறும். உலக தேவைகள் நிறைவு செய்யப்படவும் விண்ணக ஆசீர் கிடைக்கப் பெறவும் தன்னையும் தன்னுள் இருப்பவரையும் கண்டுகொள்ள அவ்வப்போது நம்மை தனிமைப்படுத்தி கொண்டு இறைவனோடு தனிமையில் இணைய வேண்டும். பிடித்தவர்களோடு தனியாயிருக்க ஆசைப்படுவது போல இறைவனோடு இணைய கருக்களோடு அல்லது ஏற்ற சமயத்தில் ஜெபிக்கும் பழக்கம் வாழ்வில் பல அதிசயங்களை காண செய்யும். சிந்தனை. விரக்தியில் வரும் தனிமை மன இறுக்கத்தை உண்டு பண்ணும். வெறுமையில் வரும் தனிமை உள்ளிருக்கும் ஜோதியை காண செய்யும். ஜெபம். இயேசுவே, அலைவோயா கடல் போல எப்பொழுதும் எதையாவது நினைத்து கொண்டிருக்கும் மனசலனத்திலிருந்து விடுபட்டு மன அமைதியில் நிலைத்திருந்து உம்மில் இணைய, உம்மோடு தனித்திருக்க, தனி கவனம் செலுத்தி ஆன்மீக வாழ்வில் முன்னேற உம் ஆற்றலில் என்னை அனலேற்றும். ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? நில், கவனி, செயல்படு.
எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? வெளியில் சொல்லும் உண்மை உந்தன் உள்ளத்தில் உண்டா? தோற்றம் காட்டும் புனிதம் உந்தன் மனதினில் உண்டா? வெளியில் சொல்லும் உண்மை உந்தன் உள்ளத்தில் உண்டா? தோற்றம் காட்டும் புனிதம் உந்தன் மனதினில் உண்டா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? புறத்தில் காட்டும் தூய்மை இறைவரத்தில் முடியுமா? சடங்கில் காட்டும் வேகம் விண்ணில் இடங்கள் காட்டுமா? புறத்தில் காட்டும் தூய்மை இறைவரத்தில் முடியுமா? சடங்கில் காட்டும் வேகம் விண்ணில் இடங்கள் காட்டுமா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா?
எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? தர்மம் தலை காக்கும், பரிவிரக்கம் உன்னை சுமக்கும். நீதிக்கு தலை வணங்கு, இறை சேதி இனிக்குமே. தர்மம் தலை காக்கும், பரிவிரக்கம் உன்னை சுமக்கும். நீதிக்கு தலை வணங்கு, இறை சேதி இனிக்குமே. சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? சொல்வதெல்லாம் உண்மையா, செய்வதெல்லாம் நீதியா? இயேசு உன்னை கேட்கிறார், பதிலை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்ல போகிறாய் மனிதா, மனிதா, மனிதா? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய் மனிதா, எங்கே செல்கிறாய்? நில், கவனி, செயல்படு.
செவ்வாய்க்கிழமை காலை ஜெபம். நம்மை படைத்து காத்து ரட்சித்து பரிபாலனம் செய்து வரும் பிதா, சுதன், இஸ்பிரித்து சாந்து என்னும் பரம திருத்துவத்திற்கு எல்லா படைப்புகளாலும் அனவரத காலம் ஸ்துதியும் தோத்திரமும் உண்டாக கடவது. தளங்களுக்கு கர்த்தரான தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தராயிருக்கிறார். அவரது மகிமை பிரதாபத்தால் பூமி நிரம்பியிருக்கின்றது. பிதாவுக்கும் ஸ்தோத்திரம், சுதனுக்கும் ஸ்தோத்திரம், இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இதோ ராக்காலம் தனது திரையை மடக்கிக் கொண்டு மறைய விடியற்காலம் வர காலை கிரகம் கம்பீரமாய் தோன்றப் போகின்றது. இதோ உமது கைப்படைப்பாகிய நான் படுக்கையை விட்டெழுந்து பயபக்தி வணக்கமுற்று இருக்கரம் குவித்து ஆத்தும சரீர ஒடுக்கத்தோடு உமது தெய்வ சந்நிதியில் வருகிறேன். சுயம்பு அனாதி அசரீரியே, மட்டற்ற நன்மை கடலே, சர்வ வியாபியே, சர்வலோக சிருஷ்டிகராயிருக்கின்ற என் தேவனே, வானத்தில் சந்திரன், சூரியன், நட்சத்திரங்களும் பூமியில் மலைகள், சமுத்திரம் முதலிய காரியங்களும் தேவரீருடைய மகிமையை காட்டிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தும், நான் ஆத்துமத்திலும் சரீரத்திலும் கொண்ட நன்மைகளை யோசித்தும் உள் நடுக்கம் கொண்டு உமது பாதத்தில் விழுந்து உடம்பை போற்றி புகழ்ந்து நமஸ்கரித்து நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றேன். பரலோகத்தில் சம்மனசுகளும் அர்ச்சிஷ்டவர்களும் உம்மை வாழ்த்தி சுதிக்கிறா போல நானும் செய்ய ஆராசிக்கிறேன். இந்நாளிலும் என்னை உலகில் வைக்க சித்தமான கடவுளே, சகல பரிசுத்தத்தனத்திற்கும் ஊருணியே, உலகில் உமக்கு செய்யப்படும் பலிகளையும் ஜபங்களையும் கண்டு களி கூறுகிறேன். இரவையும் பகலையும் உண்டு பண்ணி இருளை விட்டு ஒளியை பிரிக்கிற சர்வேசரா, நான் இன்று பாவங்களினின்று விலகி பாச மாயைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு எனக்கு நீர் தந்த ஆத்தும சரீர பலன்களால் கூடுமான மட்டும் நான் உம்மோடு ஐக்கியமாகி எனது நினைப்பு சித்தம் கிரியைகள் யாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுத்து உமது கற்பனைகளை பூரணமாய் அனுசரித்து உமக்கு இன்று நல்ல ஊழியம் செய்ய வெகு ஆசையாயிருக்கிறேன். அனித்தியமான காலத்தில் என் பொறிகளாலும் பசாசின் தந்திரங்களாலும் உலக மாயைகளாலும் நான் மோசம் போகாமல் உமது பிரகாச கதிரை தாராளமாய் எனக்கு தந்தருளும். இரவு போய் பகல் வந்தது போல நான் உமது இஷ்ட பிரசாதத்தை கொண்டு பாவத்தை முழுதும் விட்டு புண்ணிய பாதையில் நடக்க உமது ஒத்தாசையை கட்டளை செய்தருளும் சுவாமி. நீர் எனக்கு கொடுத்த தத்துவங்களை நான் காலத்தில் நன்றாய் பயிற்சி செய்து உம்மால் வரும் சாமார்த்தியத்தால் பரலோகம் வந்து சேர அனுக்கிரகலம் செய்தருளும் சுவாமி. எப்போதும் கன்னிகையே, தேவ மாதாவே, பரலோக பூலோக ராக்கினியே, இந்த காலை நேரத்தில் மெத்த பக்தி வணக்கத்துடனே இருக்கரம் குவித்து எனக்குள் ஒடுங்கி உமக்கு விசேஷ ஆராதனை செய்கிறேன். வேத பொக்கிஷங்களை கொண்ட நாயகியே, அக்கினியொத்த தேவ சிநேகத்தாலும் அத்தியந்த தாழ்ச்சியாலும் தேவ வரப்பிரசாதங்களாலும் நிரம்பிய தாயே, மாசின்றி பிறந்து மனுக்குல தவிப்பை நீக்க உலக இரட்சகரை பெற்ற பாக்கியம் பெற்ற ஆண்டவளே, இன்று நான் உலகில் சஞ்சாரம் செய்த என் கிரியைகளை நடத்தும்போது நான் காமக்ரோதம், வெகுளி, மயக்கம் எனப்பட்ட தோஷ மாயைகளில் மாட்டிக்கொண்டு என்னை உண்டு பண்ணின சுவாமிக்கு துரோகியாய் போகாமல் இன்று நான் தாழ்ச்சி, பொறுமை, தேவசிநேகம், பிறர் சிநேகம் கொண்டு உலகம் பசாசு இதே முதலிய சத்துருக்களை ஜெயித்து அறநெறியில் உயர எனக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.
கண்களின் பாச விகாரங்களையும் சரீர பாச விகாரங்களையும் சீவிய பாச விகாரங்களையும் விரதத்துவத்தோடு வென்ற மோட்சவாசிகளான சகல அச்சிஷ்டவர்களே, நீங்கள் சர்வேஸ்வரனுக்கு உகந்தவர்களாய் இருப்பதனாலே நான் இன்று என் கடமைகளை செய்கையில் ஐம்புலன்களினாலும் தந்திரங்களாலும் பசாசின் சோதனைகளாலும் வரும் பொல்லாப்புகளினின்று விலகி நான் வழக்கமாய் விழும் பாவங்களில் விழாமல் அனல் கொண்ட தேவ நேசம் கொண்டு நேரிடும் வருத்தங்களை தைரியத்தோடும் விசுவாசத்தோடும் ஜெயித்து நித்திய காலத்திற்கு பெற வேண்டிய பேறுகளை பெற எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்கள். என் காவலதான சம்மணசானவரே, என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி எண்ணிறந்த உபகாரங்களை செய்து வரும் சர்வேஸ்வரனுக்கு என் துருப்பழக்கத்தாலும் பாச விரைவாலும் நான் மோசம் செய்யாமல் ஒருத்தல், உபவாசம் செய், சபதவம், நற்கிரியை, தயை, பொறை இவை முதலிய புண்ணியங்களால் நான் அவருக்கு பிரியப்பட எனக்காக அவரை வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். தயாபரரான சர்வேஸ்வரா, மனோ வாக்கு கெட்டாத தேவாதீன பராமரிப்பினால் எங்களை காத்து நடத்தி உம்முடைய பரிசுத்த சம்மனசுகளை அனுப்பி அருளுகிறீரே, உமக்கே தோத்திரம் உண்டாக கடவது. தேவரீரை மன்றாடுகிற அடியோர்கள் இவ்வுலகத்தில் அவர்களுடைய ஆதரவினால் காப்பாற்றப்பட்டு உமக்கும் அவர்களுக்கும் பிரியப்பட அடக்கத்துடன் பக்தியாய் நடக்கவும் மோட்சத்தில் அவர்களோடு உம்மை அனவரத காலம் சுதித்து வாழ்த்தவும் கிருபை செய்தருளும் சுவாமி. ஆமேன்.